அன்பான நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். வைகாசி விசாகம் அப்படின்னா என்ன? பொதுவாக வைகாசி விசாகம் அப்படின்றது முருகப்பெருமானை வழிபடுவதற்குரிய ரொம்பவே அற்புதமான நாளாக தான் பார்க்கப்படுது. அந்த நாளில் நடந்த புராண நிகழ்வுகளுடைய சிறப்புகள் என்ன? நம்ம ஏன் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுறோம்? இந்த நாள் முருகப்பெருமான் பிறந்த நாளாக வழிபட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். முருகன் எப்படி பிறந்தாரு, இந்த வைகாசி விசாகத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். முக்கியமா அன்றைய தினத்துல நம்ம முருகனை வழிபட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய தெய்வ தமிழ் சேனலை பார்க்கறதா இருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிபிகேஷன் மூலியமா உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். முருகனுக்கு உரிய வைகாசி விசாகம் திருநாள் வைகாசி 22ஆம் தேதி மே மாதம் தான் கடைபிடிக்கப்படுதோ அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்ன அப்படின்னா, இளவேநீர் காலத்தின் பிற்பகுதி அப்படின்றதால வைகாசி மாதம் வசந்த காலமா இந்தியாவுல இருக்கு. இதனால இந்த வசந்த காலமான வைகாசி விசாக தினத்துல கோவிலில் வசந்த உற்சவ விழாக்கள் நடத்தப்படுது. விசாக நட்சத்திர 6 நட்சத்திரங்களுடைய கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்ததால அவருக்கு விசாகன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. வி என்றால் பறவை, அதாவது அவருடைய வாகனமான மயிலை குறிக்கிறது. சாகன் என்றால் பயணம் அப்படின்னு பொருள். மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். ஆறுமுகன் அவதரித்த இந்த பௌர்ணமியுடன் கூடிய வரக்கூடிய வைகாசி விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அற்புத வைகாசி விசாக தினத்துல ஆறுமுகன் அவதரித்த நாளாக கொண்டாடப்படும் அதே வேளை யமதர்மராஜனின் அவதார தினமாகவுமே கடைபிடிக்கப்படுது. அதனால இந்த தினத்துல நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்தா நமக்கு முருகனுடைய அருளும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். இந்த விசேஷ தினத்துல திருச்செந்தூர் சுப்பிரமணிய திருக்கோவில் கருவறையில தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் எனும் வெப்பம் தணிக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுவது ஒரு வழக்கமா இருக்கு. இந்த நாளில் இறைவனுக்கு சிறு பருப்பு, பாயசம், அப்பம், நீர்மோர் முதலியவை நைவேத்தியமாவே படைக்கப்படுவாங்க. இந்த திருநாளில திருச்செந்தூர் கோவில்ல வசந்த மண்டபத்தில் உள்ள நீர்த்தொட்டியில் 6 மீன் பொம்மைகளை அதுல இடுவாங்க. முருகனுடைய வாயிலிருந்து சிந்திய பாலின குடித்த அந்த மீன்கள் சாப விமோசனம் பெற்ற பாரச முனி குமாரர்களை நினைவுபடுத்தும் விதமா 6 முனிவர்களின் உருவ பொம்மை வைத்து முருகன் சாப விமோசனம் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டுமே நடத்தப்பட்டுட்டு வருது. மகாபாரதத்துல வில் வித்தகனான அர்ஜுனன் சிவபெருமானிடமிருந்து பாசுபத ஆயுதத்தை வரமாக பெற்ற நாள் அப்படின்னு சொல்றாங்க. 12 ஆழ்வார்கள்ல முக்கியமான நம்மாழ்வார் பிறந்த தினமாகவும் இந்த வைகாசி விசாகம் இருக்கு. இந்த தினத்துல திருமழபாடி என்ற ஊரில் சிவபெருமான் மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி திருநடனம் ஆடக்கூடிய அற்புதமான நாளாகவும் கொண்டாடப்படுது. தஞ்சை பெரிய கோவில்ல பொக்கிஷமா பல கல்வெட்டுகள் இருக்கு. அதில் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனின் சரித்திரத்தை நாடகமா அரங்கேற்றுபவர்களுக்கு ஆண்டுதோறும் வைகாசி விசாக தினத்துல நாடக கலைஞர்களுக்கு ஊதியமா நெல் வழங்கி ராஜேந்திர சோழன் ஆணையை பிறப்பித்ததா கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. ராமலிங்க அடிகளார் தன்னுடைய சத்தியஞான சபையை வடலூர்ல நிறுவிய தினமாகவும் இது இருக்கு. இந்த சிறப்பான நாளில தான் பெரும்பாலான கோவில்கள்ல மகா உற்சவம் நடத்தப்படுவாங்க. முருகன் அவதரித்த வைகாசி விசாக தினத்துல பிறக்கிறவங்க அறிவு கூர்மையுடனும் பல புகழ்களை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. வால்மீகி ராமாயணத்துல ராம லட்சுமணனுக்கு முருகப்பெருமானின் பிறப்பு மற்றும் அவங்களுடைய அருமை பெருமைகளை விளக்கி கூறுவது போலதான் அமைந்திருக்கிறது. இதை கேட்பவர்களுக்கு அவர்களுடைய பாவம் நீங்கி புண்ணியத்தை அடைவார்கள் அப்படின்னு இந்த நிகழ்வை குமார சம்பவம் அப்படின்னு வால்மீகி குறிப்பிடப்பட்டிருக்காரு. இதை தழுவியே வடமொழி கவிஞர்கள், குறிப்பா காளிதாசர் முருகப்பெருமானின் அவதாரம் குறித்து அவருடைய நூலான குமார சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்காங்க. நேபாளத்துல கபிலவஸ்து பேரரசர் சுத்தோனா கௌதமாவின் குமரன் சித்தார்த்தார் எனும் கௌதம புத்தர் வைகாசி விசாக புண்ணிய நாளில தான் ஞானத்தை அடைந்த நாளாகவும் பார்க்கப்படுது. இப்படி பல சிறப்புகள் நிறைந்த வைகாசி விசாக தினத்துல நம்மளும் விரதம் இருந்து முருக பெருமான வணங்கினோம் அப்படின்னா நமக்கு ஞானமும் எல்லா வகையான செல்வமும் கிடைத்து சிறப்பாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானது. ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருப்பதை போல வைகாசி விசாக விரதம் இருப்பதற்கும் ஒரு முறை இருக்கு. வைகாசி விசாக தினத்துல முழுவதும் உண்ணாவிரதம் இருந்து இருக்க முடியாதவங்க வழிபாடு மட்டும் செய்துட்டு முருகப்பெருமான மனதார நினைத்து வழிபட்டாரே அவருடைய அருள் முழுமையா நமக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திரம் ஞானத்திற்குரிய நட்சத்திரம் அப்படின்றதால இந்த நட்சத்திரத்துல அவதரித்த முருகனையும் ஞான பண்டிதன் அப்படின்னு அழைக்கிறாங்க. வைகாசி விசாக தினத்துல எந்த முறையில முருகனை வழிபட வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாய் இருக்கக்கூடிய இந்த மாதத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரம் முருகப்பெருமான் அவதாரம் செய்ததா சொல்லப்படுவதால முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பானது. முருகனை வழிபட்டா சிவன் மற்றும் பார்வதியினுடைய அருளும் சேர்ந்தே நமக்கு கிடைக்கும். இதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. சிவபெருமானுக்கு சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தற்புருஷம், ஈசானம் இப்படி 5 முகங்கள் இருக்கு. இவற்றை பஞ்சமுகங்கள் இல்லைன்னா பஞ்சநாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 5 முகங்களுடன் ஆறாவதா அதோ முகம் என்ற முகம் வெளிப்பட்டு அந்த 6 முகங்களின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து தோன்றியவர் தான் ஆறுமுகம். அதோ முகமான ஆறாவது எப்போதும் மறைந்தே இருக்கும். இந்த ஆறாவது முகத்தின் சக்தியா அன்னை பராசக்தி இருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்து வராங்க. அதனாலேயே முருகப்பெருமானை வணங்கினா சிவன் மற்றும் பார்வதியின் வணங்கிய பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த தினத்துல நம்ம விரதம் இருந்தா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, கோடை காலத்தின் நிறைவாகவும் வசந்த காலத்தின் தொடக்கமாகவும் வருவது தான் இந்த வைகாசி மாதம். அதே போல நம்மளுடைய வாழ்வுல நம்ம வாட்டி வதைக்கும் பலவிதமான துன்பங்களை போக்கி வாழ்வில குளுமையை தரக்கூடிய விரதம் தான் இந்த விரதம். குழந்தை இல்லாதவங்க, கணவன் மனைவிக்குள் தீராத பிரச்சனை இருக்கிறவங்க, தொழில் வியாபாரம் வேலை வாழ்க்கையில எதிலும் எந்த விதமான முன்னேற்றம் இல்லை அப்படின்றவங்க இந்த தினத்துல விரதம் இருந்தால் நிச்சயம் அதோட குறை முழுவதும் தீரும். எப்படிப்பட்ட துன்பமாய் இருந்தாலும் இந்த தினத்துல விரதம் இருந்து முருகனை முறையிட்டால் அந்த வேண்டுதல் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கையா இருக்கு. அன்றைய தினம் காலையிலேயே எழுந்து குளித்துட்டு வழக்கம் போல் விரதத்தை தொடங்கிக் கொள்ளணும். முடிந்தவங்க இரண்டு வேளையும் கோவிலுக்கு சென்று வரலாம். முடியாதவங்க மாலையில் மட்டுமாவது கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வரலாம். வீட்டுல முருகனுடைய விக்கிரகம் வேல் வைத்திருக்கிறவங்க சிறிது பால் ஊற்றி அதற்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். படம் மட்டும் வச்சிருக்கிறவங்க பாலை நைவேத்தியமா படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது ரொம்பவே விசேஷமானது. முடிந்தவங்க உண்ணாவிரதம், முடியாதவங்க பால் பழம் இல்லைன்னா ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். முருகனுக்கு நைவேத்தியமா சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம் இவற்றை படைக்கலாம். முடியாதவங்க எளிமையா சர்க்கரை கலந்த பால் படைத்து கூட வழிபடலாம். அன்றைய தினம் முருகனுடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த மந்திரத்தை சொல்லியே ஆகணும். மாலையில உங்களோட வீட்டில் முருகன் படத்திற்கு முன்பு நெய் விளக்கேற்றி முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல் போன்ற பதிகங்களையும் நீங்க படிக்கலாம். பிறகு முருகனுக்கு நைவேத்தியமா படைத்த பொருட்களை பிரசாதமா சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த தினத்துல கோடை காலத்தில் குளிர்ச்சி தரக்கூடிய நீர், மோர், பானகம், குடை, விசிறி, செருப்பு போன்ற பொருட்களை தானமா கொடுக்கலாம். அன்றைய தினம் மற்றவங்களுக்கு அன்னதானம் வழங்குவது முருகனுடைய மனதை குளிரச் செய்யும். இப்படியெல்லாம் நீங்க முருகனை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா முருகனுடைய அருள் அப்படின்றது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இன்னைக்கு இந்த வீடியோல வைகாசி விசாக தினத்துல எப்படி விரத முறைகளை மேற்கொள்ளணும், அன்றைய தினம் நம்ம ஏன் விரதம் இருந்து வழிபடணும், இந்த வைகாசி விசாகம் எவ்வளவு பேருக்கு சிறப்பான நாளா இருக்கும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சிருப்போம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு நம்புறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.